என்னுடைய கல்லூரியின் சீனியர் தான் கேபி ஆனந்த் சார் அவர்கள். முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த இதுவே ஒரு புது புது புதுசான ஒரு கான்செப்ட். ஒரு மத்திய அரசாங்க அலுவலகத்தில் வந்து வேர்ல்ட் புக் டேக்கு ஒரு புக் ஃபேர் வைக்கணுன்றது ஒரு புதிய ஒரு முயற்சி. அதை முன்னெடுத்த கேபி ஆனந்த் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இதை பார்த்தோன்னே எனக்கும் தோணுது, எங்களுடைய ஆஃபீஸில் இன்னொரு ஒன்று பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஆர்வம் வருது. அதே போல் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வந்து கேபி ஆனந்த் சாருக்கு இருக்குது. நான் வந்து முதல்ல கல்லூரி படிப்பே வந்து ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜாக படித்த ஒரு ஆள் தான். படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது பிரிலிம் சாரை பாஸ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட வந்து கேட்டேன், என்ன பண்ணுறது, பிரிலிம் சாரை பாஸ் ஆகிட்டேன், அடுத்தது எப்படி எந்தெந்த சப்ஜெக்ட் எடுக்குதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னும் போது அவர் தான் எனக்கு தமிழ் இலக்கியத்தை எடுங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுத்து அவரோட நோட்ஸு எல்லாமே எனக்கு அப்போ எடுத்து கொடுத்தவர் அவர் தான். ஸோ அந்த இந்த நேரத்தில் வந்து அதை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் அந்த கரெக்ட் கைடன்ஸு ஒரு சீனியர்கிட்டேருந்து வந்தது வந்து அவர்கிட்ட இருந்து தான் எனக்கு அப்போ வந்துச்சு. இன்னொன்று வந்து என்னுடைய தந்தையார் வந்து அந்த அந்த காலகட்டத்தில் இறந்துட்டார். அப்போ வந்து அதுக்குள்ளே ஒரு இந்தியன் ஆடிட் அண்ட் அக்கௌண்ட்ஸில் வந்து ச வந்துட்டார். இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் அப்போ சென்னையில். அப்போ அவர்கிட்ட வந்து இந்த ஃபேமிலி பென்ஷன் ப்ராப்ளம் இருக்குது என்னுடைய அம்மாவுக்குன்னு உடனே அதையும் எனக்கு முடித்து கொடுத்ததில் வந்து அவருக்கு பெரும் பங்கு இருக்குது. அதுவும் நான் அப்போ வந்து டெல்லியில் இருந்தேன், இந்த சர்வீஸ்க்கு வரல, பட் வேறு ஒரு ப்ரிப்பரேஷனுக்காக அங்கே இருக்கும்போது என்னுடைய அம்மா தான் வந்து அவர்கிட்ட பேசுவாங்க, ஃபோனில் பேசி இந்த மாதிரி அந்த செக்ஷனில் இருக்குது அப்படின்னு. அவர் வந்து அந்த எஃபர்ட்லாம் எடுத்து நான்லாம் இங்கே வரதே இல்லை, எங்கள் அம்மாவும் இவரும் பேசி அந்த இதை முடிச்சு கொடுத்தாரு. அதுவும் நம்ம இங்கே உழைத்து கொண்டு அந்த அந்த சமயத்தில் வந்து those who worked in A G's office, I am totally indebted to them because you know in a remote way they have helped us. You know, my mother was in uh, Cuddalore and she never came here, but all the people in this A G's office only had helped her to get the family pension in time. So this is also a place where I should thank all of them.
இந்த புத்தகங்களை பற்றி பேசணுன்னா வந்து இன்றைக்கு புத்தகங்கள் பல வடிவில் வந்துருச்சு இல்லையா? கிண்டிலில் இருக்குது, கிண்டில்ன்ற ஒரு வடிவம் இருக்குது, ஆடியோ Books வர வந்துருச்சு. இப்போ எனக்கே ஒரு இதுவாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், எப்படி ஆடியோ Books நம்ம கேட்டுட்ருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா வந்து அமெரிக்காவில் வந்து இல்லை யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் வந்து நிறைய நேரம் வந்து அவங்க கம்யூட்டிங் பண்ணும்போது காரில் உட்காந்துட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஆடியோ Books தான் கேட்டுட்ருக்காங்கன்றது எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தேவை இருக்கும்போது ஆடியோ Books வழியாக அதை படிக்கிறாங்க. ஆனாலும் இந்த புத்தகத்தை படிக்கும்போது அந்த ஃபிசிக்கல் புக்கில் இருக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு எனக்கு இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வேறு மாதிரி இருக்கலாம். பட் நம்மளுக்குலாம் வந்து அந்த ஃபிசிக்கல் Books படிக்கிறது தான் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அதுவும் இப்போ இருக்கிற கிண்டிலில் வந்து உடனே ஒரு இம்பல்சிவாக இப்போ தான் அந்த புக்கை படிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அடுத்த நிமிடமே வந்து அதை வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம், உடனே படிக்க ஆரம்பிக்கலாம். அது இல்லாமல் அதில் கிண்டல்லாம் போய் பார்த்தோன்னா ஏதோ ஒரு லைனில் வந்து அடிக்கோடுலாம் வருது, அடிக்கோடிட்டு அதில் வேறு காட்டுது, இது வந்து இந்த சென்டென்ஸ் வந்து ஐயாயிரம் பேர் லைக் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் வருது. இதை வந்து என்னுடைய பையன்கிட்ட நான் சொன்னேன், பாரு இந்த புக்கில் வந்து ஐயாயிரம் பேர் வந்து இந்த சென்டென்ஸ் பிடிச்சிருக்குன்னு. அவன் சொல்கிறான், இது என்ன பெரிய இது, என்னோடய ஹாரி பாட்டர் புக் எடுத்துகிட்டு வந்து அவன் காட்டுறான். அதில் பார்த்தா ஐம்பதாயிரம் பேர் ஹைலைட் பண்ணியிருக்காங்க அந்த ஒரு சென்டென்ஸை. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுடைய, அதாவது இப்போ இருக்கிற எங்கள் ஜென்ரேஷன் படிக்கிறாங்க, பட் அவங்களுடைய இது மீடியம் வந்து வேறு மீடியமாக இருக்குது. அதுதான் அதில் இந்த கிண்டில் அன்லிமிட்டட்னு ஒன்று வந்திருக்கு இப்போ. அது பார்த்தோன்னா ஏதோ ஒரு நூறுரூவா இரநூறுவா கட்டணும்னு நினைக்கிறேன். கட்டணோட பார்த்தா அத்தனை புத்தகங்களையும் படிக்க முடியுது. இந்த வசதிகள்லாம் அப்போ இல்லை நம்ம நாங்கள் இருந்த கட்டத்தில். இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த லெண்டிங் Library அந்த கான்செப்ட் இருந்துச்சு, சர்க்குலேட்டிங் Library அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் இருந்துச்சு அவர் சொன்னது. அதில் நானும் சென்னையில் இப்போ இருக்கும்போது ஈஸ்வரி லெண்டிங் Library அப்படின்னு ஒன்று ரொம்ப ராயப்பேட்டா இல்லையா இருக்குது அது. அதே மாதிரி டி நகரில் ரவிராஜ் லெண்டிங் Library ன்னு ஒன்று இருக்கும். அது ஒரு பெரிய எஃபர்ட்டாக இருக்கும். அப்போ நான் டி நகரில் இருக்கும்போது அது நடந்து இந்த உஸ்மான் ரோடில் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போய், ஏன்னா என்னுடைய ச சொந்த ஊர் கடலூர், இங்கே நான் கொஞ்ச நாள் இருந்தோம். அப்போ சைக்கிளும் இருக்கிறது நடந்து தான் போகணும் இந்த ஸ்கூ இதுக்குன்னு. அப்போ இப்போ யோசிச்சு பார்க்கும்போது அந்த புத்தகத்தை போய் எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு மாடி ஏறி அது ரெண்டு தரையில் ஒரு ஃப்ளோர் இருக்கும், மேலே ஒரு ஃப்ளோர் இருக்கும். அது மேலே நம்ம போய் இந்த புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அது இப்போ ஒரு எஃபர்ட் இருக்குது, ஒரு ஒன் ஹவர் ஆகும் போய் இந்த புக்கை எடுத்துகிட்டு வரது. அது இந்த எஃபர்ட்டை போடுறதாலேயே அந்த புக்கை படிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு இது. ஏன்னா இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போ கிண்டல்னா அடுத்த செகண்டில் இப்படி வந்துடுது, வந்தோடனே உனக்கு ஓகே இது பிடிக்கலாம் அப்படி தூக்கி போட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் அப்போல்லாம் அப்படி இல்லை, இந்த புக்கை போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம், இவ்வளோ தூரம் ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு. இது அந்த ஐக்கியா எஃபெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐக்கியான்னு ஒரு கம்பெனி இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த ஷெல்ஃபை நீங்கள் வந்து ஒரு புக் ஷெல்ஃபை வீட்டில் வாங்கி வச்சிடலாம். ஆனால் அதே ஷெல்ஃபை வந்து அவன் சின்ன சின்ன பலகையாக கொடுத்து அதை வீட்டில் எடுத்து வந்து நம்ம அப்படியே முடுக்கி அதை கரெக்டாக நம்ம பண்ணும்போது அதில் ஒரு எஃபர்ட் நம்ம போடும்போது இன்னும் அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு அந்த லெண்டிங் Library அதெல்லாம் போகும்போது இன்னொரு காரணம் ஏன் லெண்டிங் Library போகிறோன்னா, அப்போ வந்து நம்ம கன்னிமரா Library போனால் புக்கு படிக்கலாம், மேகசின் படிக்கலாம். ஆனால் மேகசினை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர முடியாது, அந்த வசதியே கிடையாது. அதுக்கு தான் நம்ம லெண்டிங் Library போவோம். ஏன்னா அங்கே தான் மேகசின் கிடைக்கும், ஏதோ அதெல்லாம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ இது ஒரு பெரிய இது. அதை நான் அசோகன் கிட்ட கூட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு அந்திமொழி ஆசிரியர் இங்கே இருக்கார். நம்ம இந்த தமிழ் கவர்மெண்ட் கிட்ட சொல்லணும், அரசாங்கத்திட்ட, நீங்கள் வந்து இந்த கிளை நூலகம் மாவட்ட நூலகத்தில் வந்து இந்த வசதியும் செய்து கொடுக்கணும் அப்படின்னு. நீங்கள் இந்த மேகசினையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வசதி இருக்கணும். இந்த புத்தகத்தை மட்டும் எடுத்துகிட்டு போகிற வசதி மட்டும் பத்தாது. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி இருந்த மாவட்ட நூலகங்கள் எல்லாத்தையும் பார்த்தா நம்ம இந்த மு முத்து காமிக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதெல்லாம் கிடைக்காது. அங்கெல்லாம் பார்த்தோன்னா கல்கி அப்படின்னு ரொம்ப சீரியஸாக அந்த ஒரு ஒரு லெவலுக்கு மேலே தான் வச்சுருப்பாங்க. நம்ம இந்த போய் இந்த எடுக்கிற அந்த வேதாளம் ஸ்டோரியோ இல்லை இரும்பு கை மாயாவி மாயாஜால கதை அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அதனால் அதுக்கெல்லாம் பார்த்தோன்னா நம்ம இந்த லெண்டிங் Library அங்கே தான் போயிட்டு நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். இவர் சொல்கிற அந்த ஜேம்ஸ் ஹேட்லி சேஸே வந்து அங்கே இருக்காது அந்த Library யில். ஏன்னா அதோட அட்டைகள்லாம் பார்த்தா வித்தியாசமாக இருக்கும் இல்லையா, அதை அந்த Library யை வைக்கவே மாட்டாங்க அந்த அட்டையெல்லாம். ஸோ அதெல்லாம் போய் இந்த லெண்டிங் Library யில் தான் போய் ப படிக்க முடியும். ஸோ ஆனால் அதில் ஒரு எஃபெக்ட் இருக்குன்றேன். அந்த லெண்டிங் Library யில் போயிட்டு அந்த ஐக்கிய எஃபெக்ட் மாதிரி போய் அதை எடுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரும்போது அது படித்தே தீரணும் அப்படின்ற ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஆனால் இது இப்போ நம்ம படிக்கிற ஒரு ஹாபி ஹாபியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார் வருமோன்னு. அந்த ஒரு ஹாபியாக இருந்தாலும் வீட்டில் வந்து இதுக்கு ஒரு ப அப்பப்போ திட்டிட்டு தான் இருப்பாங்க இல்லையா. எங்கள் வீட்டில் எப்போ பாரு ஏன்னா புத்தகத்தை படிச்சுட்டு போய் விளாட்றா வெளியில் போய் அப்படின்வாங்க. அதுமாதிரி நண்பர்களும் பார்த்தா வந்து இவன் எப்போ பார்த்தாலும் புத்தகம் தான் படிச்சுட்டு இருப்பான், வேறு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது இருக்கு இல்லையா. இருந்தாலும் வந்து அது நான் எப்படி அதை சொல்கிறேன்னா, சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் ஒன்று இருக்கும், கல்வியா வீரமா செல்வமா அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அது படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும், எது வந்து சரின்னு தெரியாது. கல்வியும் பார்த்தோன்னா அதுவும் இம்பார்ட்டன்ஸும் தெரியும், செல்வமும் இம்பார்ட்டன்ஸும் தெரியும், வீரமும்னு பார்த்தா அதுவும் இம்பார்ட்டன்ஸும் தெரியும். பட் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா வந்து அஃப்கோர்ஸ் நான் வந்து பயஸ்டாக இருப்பேன் இருக்கலாம், கல்வியால் தான் நீங்கள் எல்லாத்தையும் அதை பெற முடியுன்ற மாதிரி நான் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணுவேன். ஏன்னா கல்வி இருந்துச்சுன்னா உங்களுக்கு செல்வம் வேணும்னு தெரிஞ்சிடும், கொஞ்சம் ஸ்போர்ட்ஸு ஃபிட்னஸும் இருக்கணும்னு தெரிஞ்சிடும். ஸோ எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும்னு தெரிஞ்சது கல்வி வழியாகவே நம்ம போயிடலாம் பார்த்துடலாம் அப்படின்னு. ஆனால் மற்றது வழியாக கல்விக்கு வருவோமான்றது எனக்கு தெரியல. கல்வி வழியாக நீங்கள் அதுக்கு போயிடலாம், மீதி இருக்க ரெண்டுத்துக்கு கூட போயிடலாம். கல்வியாலே போயிட்டு நீங்கள் செல்ஃப் ஹெல்ப் புக் படிச்சிங்கன்னா காலையில் எழுந்து நடந்து தான் ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு இந்த வியாதியெல்லாம் வரும் அப்படின்போது அதையும் படித்து தான் ஆகணும். ஸோ என்னுடைய தியரி என்னென்னா வந்து இப்படி இருக்கும், கல்வியாலே எல்லாத்தையும் இது பண்ணிடலாம். இன்னொன்று இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்திருக்கு இல்லையா. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பார்த்தோன்னா அது வந்து கல்வி மட்டும்தான்ன்ற மாதிரி இருக்குது. அதில் எங்கே இருக்குது வீரம் இருக்குது, செல்வம் எதுவுமே கிடையாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் வந்துச்சுன்னா இந்த கல்வியை வீரமாக அந்த இதுக்கு வந்து ஒரு முடிவே வந்துடும்.
கடைசியில் அது கல்வி தான். உங்களோட பிரெயினோட ப்ராசஸிங் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கோ, நீங்கள் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு ரோபோட்டை யூஸ் பண்ணி கூட உங்களோட அந்த வீரத்தை வந்து காட்டிட முடியும். ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப் ஆகும்போது இந்த சரஸ்வதி சபதத்துக்கு ஒரு முடிவு வருமா அப்படின்ற மாதிரி, அப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து நாங்கள் பெருமையாக சொல்லிக்கலாமா? இல்லை இல்லை, நாங்கள் அதனால தான் தெரிஞ்சு நாங்கள் முதலேருந்தே இந்த புத்தகம்லாம் படித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பெருமையை பெற்றுக்கலாமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறது உண்டு. அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே நிறைய எல்லாம் எழுதிட்டாங்க, pen is mightier than sword, அது வேறு சொல்லிடுவாங்க. அது வேறு, ஏன்னா எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன் எடுத்து பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று இருக்கும். வால்டர் இருப்பார், ரூசோ இருப்பார், அவங்களுடைய எழுத்துக்கள்லாம் இருக்கும், அதை வச்சு தான் அவங்க வந்தாங்கன்னு இருக்கும். காந்தியை எடுத்துக்கிட்டாலும் அவருடைய யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னு பார்த்தா டால்ஸ்டாய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாருன்னுவாங்க. வால்டனோட புக்கை பார்த்து தான் அவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாருன்னு சொல்லுவாங்க. பேசிவ் ரெசிஸ்டன்ஸ் அதுல தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் முன்னாடி வந்து ஒரு எழுத்தும் இருக்குன்ற ஒரு இது இருக்குது. அதனால் ரொம்ப கம்பீரத்தோட இன்றைக்கி இந்த வேர்ல்ட் புக் டேயில் நான் ஒரு உறுதிமொழியை எடுக்கலான் இருக்கேன். என்னுடைய அம்மா அடித்தாலும் சரி, என்னுடைய துணைவியார் என்னை துன்புறுத்தினாலும் சரி, என்னுடைய குழந்தைகள் என்னை குற்றம் சாட்டினாலும் சரி, என் நண்பர்கள் கடிந்து கொண்டாலும் சரி, நான் புத்தகத்தை படித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம் இந்த வேர்ல்ட் புக் டேல அப்படின்ற மாதிரி ஒரு இது. அதே மாதிரி இதே மாதிரி இந்த க கல்வியா வீரமாக அந்த இது இருக்கு இல்லையா, அதே வந்து உண்மையிலே நடந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு டிபேட்டு. ஒரு யான் மார்டல் ஒரு ரைட்டர் இருக்கார், அவர் தான் அந்த லைஃப் ஆஃப் பை அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதினவர். அவர் என்ன பண்ணார், அவர் ஒரு குசும்பு பிடித்த ஒரு எழுத்தாளர். அவர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காரு, அது cultural heritage fifty years of Canadian cultural heritage அப்படின்னு ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்கே இருந்த பிரைம் மினிஸ்டர் வந்திருக்கார். அவர் இப்போ நம்ம உட்காந்துருப்போம் இல்லையா, அது மாதிரி உட்காந்துட்டு மெமெண்டோ கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு வார்த்தை பேசிட்டு அப்படி போயிட்டே இருப்போம் இல்லையா. ஏன்னா அந்த சப்ஜெக்டே தெரியாது. இது பரவாயில்ல, இப்போ இருக்கிற எல்லோரும் நம்ம இந்த இதில் எல்லோரும் புத்தக விரும்பிகள். ஆனால் நிறைய இடத்துல அப்படி நடக்கும், எந்த சப்ஜெக்ட்டும் தெரியாது, நம்ம வந்து அந்த அஃபிஷியல் ஃபங்க்ஷன் வந்து இப்படி பண்ணிவிட்டு ரிப்பன்லாம் கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி அவர் போனோன்னா ரொம்ப அஃபண்ட் ஆகிட்டார். இது என்ன ஒரு இவ்வளோ ஒரு கல்ச்சர் இருக்குது, இவ்வளோ பெரிய எழுத்தாளர்லாம் இருக்கும், இவரையும் வந்து நம்மளை வந்து ஒரு ஐந்து நிமிடத்துலேயே ஒரு செரிமோனியெல்லாம் வந்துட்டு போயிட்டார் அப்படின்னு அவருக்கு ஒரு வருத்தம். உடனே அவர் சும்மா இல்லாமல் ஒரு ஒரு வாரத்துக்குன்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு மூன்று வருடம்னு நினைக்கிறேன், மூன்று வருடத்தில் hundred and one letters to prime minister அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதை இருந்தால் வாங்கி படிங்க.
ஒவ்வொரு வாரமாக இல்லை ஒவ்வொரு மாதமாக தெரியல, ஒரு புத்தகத்தை அவர் வேணும்னு அனுப்புவார். ஸ்டீஃபன் ஹார்பர் அந்த பிரைம் மினிஸ்டரோட பேரை அவருக்கு அனுப்புவார். அனுப்பிட்டு இந்த புத்தகத்தை படிங்க அப்படின்னுவார். அப்புறம் இன்னொரு புக்கு சொல்லுவார், இது ஒரு நல்ல புக்கம், அந்த புக்கையும் அனுப்புவார். அதில் ஏன் அந்த புக்க புத்தகம் வந்து சிறப்பான புத்தகம் அப்படின்னு சொல்லுவார். அதில் நிறைய இருக்குது எல்லாம். அவர் அது வேறு அவர் தேர்ந்தெடுத்த புத்தகம்லாம் எப்படின்னா ஒரு நூறு பக்கம் இரநூறு பக்கம் தான். அது எல்லோரும் நம்ம நம்மளோட எடுத்து படிக்கலாம், அதில் இருக்க ரெக்கமெண்டேஷன்லாம். இப்போ சார் சொன்னது இந்த என் சரித்திரம் வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஆன்டி Library. என்னோட நான் அந்த புத்தகத்தை வாங்கி ஒரு ஐந்தாறு வருடம் ஆயிடுச்சு. அது என்னோடய வீட்டில் இருக்குது. அதை ஆனால் அதை எடுத்து படிக்கல. ஆனால் தெரியும் இந்த புக்க புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு தெரியும். ஆனால் இது வரைக்கும் அந்த புத்தகத்தை நான் படித்ததில்லை. இப்போ வந்து அந்த ஆன்டி Library கவுன்சில் இப்போ போய் அதை எப்பயாவது முடிக்கணும். ஏன்னா அவர் அவர் சொல்லிட்டார், எழுபது பக்கத்தில் பக்கத்தில் வேறு கீவா ஜெகநாதன் எழுதின ஒரு சுருக்க உரை வர இருக்கின்றார். ஸோ அதையும் எடுத்து இப்போ வாங்கி, அதாவது நான் என்ன சொல்லுறேன்னா, உங்களுக்கு பிடித்த புத்தகம் மட்டும் இல்லை, மற்றவங்க ரெக்கமெண்ட் பண்ண புத்தகங்கள், பிடிக்காத புத்தகங்களோட நம்ம வந்து வாங்கி வச்சு என்றைக்காவது ஒரு நாள் படிக்க முடியுமா என்று பார்க்கணும். அது இல்லாமல் அதை பார்க்கும்போது தான் நம்ம வந்து இம்யூனிட்டியும் நமக்கு டெவலப் ஆகுது. இதெல்லாம் நம்ம படிக்கலை, இன்னும் நிறைய இருக்குது, கற்றுக்க வேண்டியது இருக்குன்னு. So with this I once again thank K P Anand sir for uh, inviting me and also giving me the opportunity to interact with all of you. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.